கோவை உப்பார வீதி அருள்மிகு கோதண்டராமர் ஆலய சமூக மக்கள் மகாசபை கூட்டம் நடைபெற்றது.
இதில் தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை உத்தரவின்படி ஐவர் குழு உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். கோவை நகர் வாழ் வாணிய செட்டியார் சொந்தங்களுக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு கோதண்டராமர் திருக்கோவில் கோவை உப்பார வீதியில் உள்ளது.
இக்கோவிலில் கோதண்டராமர் ஆலய சமூக மக்கள் மகாசபை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு திருமூர்த்தி மற்றும் நடராஜன் ஆகியோர் தலைமை வகித்தனர்.
இதில் தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை கடந்த 26ஆம் தேதி தினத்தந்தி நாளிதழில் வெளியிட்டபடி ஐவர் குழுவை தேர்வு செய்யும்படியான உத்தரவின்படி ஐவர் குழுவை தேர்வு செய்வதற்கான தேர்வு நடைபெற்றது.
இதில் பங்கேற்ற உறுப்பினர்கள் ஐவர் குழுவினரை தேர்வு செய்தனர்.
அதன்படி ஆடிட்டர் ரத்தினவேல், மருதராஜன், ஜவஹர் வெள்ளிங்கிரி, ராதாகிருஷ்ணன், தாமோதரன் ஆகிய 5 நபர்கள் ஒருமனதாக உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டனர். புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அறங்காவலர்கள் சிறப்புடன் பணியாற்ற வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் வாணிய சமூகத்தினரின் முன்னேற்றத்திற்கான ஆலோசனைகளை உறுப்பினர்கள் வழங்கினர். இக்கூட்டத்தில் கோதண்டராமசாமி கோவில் பாத்தியப்பட்ட கோவை நகர் வாழ் வாணியர் சமூக மக்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். இறுதியில் வந்திருந்த அனைவருக்கும் அறுசுவை உணவு விருந்து வழங்கப்பட்டது.